ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்னதானத்தின் மகிமைன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ இப்போ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட link நான் உங்களுக்கு கீழே கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி வீடியோவை தவறாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அதில் என்ன மெசேஜ் சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த அன்னதானத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அன்னதானம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கோயிலுக்கு அன்னதானம் போடுவாங்க. கோயிலுக்கு அன்னதானம் போடும்போது அவங்களுக்குன்னு எடுத்து வச்சுட்டு பாக்கி தானத்துக்கு கொடுப்பாங்க. இது கோயிலில் மட்டும் இல்லைங்க, வேறு எங்கேனாலும் அன்னதானத்துக்குன்னு நீங்கள் கொண்டு வர்றது கடைசி பருக்க வரைக்கும் கடைசி ஆள் வரைக்கும் நம்ம கொடுக்கறது தான் அன்னதானம். நம்மளுக்குன்னு எடுத்து வச்சு கொடுத்தோன்னா அது வந்து முறையான அன்னதானம் கிடையாது. அதே மாதிரி கோயில்லையோ இல்லை விசேஷங்கள்லையோ நிறைய பேர் அன்னதானம்னு கொடுக்குறவங்க பிடிச்சவங்களுக்கு அளவு ஜாஸ்தியாகவும் பிடிக்காதவங்களுக்கு கம்மியாகவும் கொடுப்பாங்க. அது தப்புங்க. அங்கே வர்ற 100 பேராக இருந்தாலும் 1000 பேராக இருந்தாலும் அளவு ஒன்று தான். பிடிச்சவங்களா இருந்தாலும் அதே ஒரு கரண்டி தான், பிடிக்காதவங்களா இருந்தாலும் அதே ஒரு கரண்டி தான். கோயிலில் நீங்கள் அன்னதானம் கொடுக்குறீங்கன்னா அந்த அன்ன பிரசாதத்தை வாங்குறதுக்கு தெய்வமே ஒரு ஆளாக வரும். அது யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால பாகுபாடு இல்லாமல் கொடுங்க. அன்னதானத்துக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் 10,000 கொடுத்தேன், நான் 20,000 கொடுத்தேன், நான் அன்னதானம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அது தப்பு. அன்னதானத்துக்கு நீங்கள் ஒரு கை உதவி இருக்கிறீங்களோ ஒழிய அது அன்னதானம் கிடையாது. ஒரு 100% கிடைக்கிறவங்களுக்கு 20% தான் கிடைக்கும். ஏன்னா அன்னதானம்ங்கிறது நம்ம கையால் நம்ம ஒருத்தங்களுக்கு தானம் கொடுக்கறது. அதனால இப்போ நிறைய கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம்க்குன்னு காசு கட்டினீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த அன்னைக்கு நீங்களே வந்து உங்கள் கையால் கொடுங்கன்னு. அதோட ஐதீகம் வந்து இதுதான். அன்னதானம் கொடுக்குறவங்க நம்ம கையால் பசிக்கிற வயிறுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் அன்னதானம். காசு கட்டிட்டேன், நான் அன்னதானம் கொடுத்துட்டேன்னு பெருமையாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அன்னதானத்துக்கு நம்ம உதவி இருக்கோம், அதுதான ஒழிய நம்ம அன்னதானம் கொடுக்கல. உங்கள் கையால் நீங்கள் கொடுக்கறது தான் அன்னதானம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்க பிச்சைக்காரங்களுக்கு நம்ம வந்து வாங்கி கொடுப்போம். பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க. அதை தயவு செய்து பண்ணாதீங்க. கோயிலில் இருக்க பிச்சைக்காரங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுக்கு இருக்காங்கங்க. அவங்க வாங்கிக்குவாங்க, சாப்பிட்டுக்குவாங்க, அடுத்த பொட்டலம் வாங்கி அடுத்த நேரத்துக்கு வச்சுக்குவாங்க. அது கூட எனக்கு நிறைய பேர் விரும்புறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மத்தியானம் அவங்களுக்கு வந்து யாராவது சாப்பாடு கொடுப்பாங்கன்னு. அதை வேண்டாம், என்ன வேற யாருக்காவது கொடுத்துருங்கன்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கிடுவாங்க, அதை தூக்கி அப்படியே வீசிடுவாங்க. இந்த அவங்க வீசுற அந்த அன்னம் இருக்கு இல்லையா, அது நம்மளை தான் சபிக்கும். அவங்க வீசுற அவங்கள சபிக்காதுங்க, அதை வாங்கி கொடுத்த நம்மளுக்கு தான் சபிக்கும். நல்லா பசிக்கிறவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்கறது தான் சரியான அன்னதானமா இருக்கும். அப்ப நீங்க எங்க கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க எல்லார் ஊர்லயுமே GH இருக்கும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, எத்தனை பேர் 3 நேரம் சாப்பாட்டுக்கு செலவுக்கு வழி இல்லாம ஒரு நேரம் சாப்பிட்டு பட்னியா கிடப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. நல்லா பசிச்சிருக்கவங்களுக்கு நம்ம கொடுக்குற அன்னம் தான் தானம். சும்மா வாங்கி வாங்கி தூக்கி போடுறவங்களுக்கு நம்ம கொடுக்கறது அன்னதானம் இல்லை. அதனால தயவுசெய்து நீங்கள் கோயிலில் இருக்கவங்களுக்கே கொடுத்தீங்கன்னாலும் அவங்க பசியில் இருக்காங்களான்னு பார்த்துட்டு கொடுங்க.
ஏன்னா நம்ம அன்னதானம்னு நம்ம கொடுக்கறது அதோட பலன் முழுமையாக நம்மளுக்கு வந்து சேரணுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னு இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். Thank you.